மனோமய கோஷா என்பது மிகப்பெரிய மாயத்திரை. இது நம்மை தொடர்ந்து பல சிந்தனைகளுக்கு உட்படுத்துகிறது. இது நம்மை ஆக்கிரமிக்கிறது. நாம் இந்த உடல் மட்டுமே என்று நம்ப வைப்பதில் இந்த மனோமய கோஷாவுக்கு பெரும் பங்கு உண்டு. அடுத்து விஞ்ஞானமய கோஷா நம் அறிவு தேடல்கள் சம்பந்தப்பட்டது. நாம் கண்டுபிடிக்கும் முக்கியமான இன்வென்ஷன்ஸ், இன்னோவேஷன்ஸ் இவற்றில் அடங்கும். உதாரணத்திற்கு மின்சாரம், தொலைத்தொடர்பு சாதனங்கள், விண்வெளி சாதனங்கள், வயர்லெஸ் இவற்றில் அடங்கும். இப்பொழுது AI இதில் சேர்ந்துள்ளது. இவை நம்முடைய ஈகோ அல்லது ஆணவம் என்ற விஷயத்துடன் சம்பந்தப்பட்டது. ஆனால் இவை அனைத்தும் நம்முடைய உலக உருண்டையில் மட்டுமே செயல்படக்கூடியது. உதாரணத்துக்கு 3I Atlas என்கிற இன்டர்ஸ்டெல்லார் காமெட் நம்முடைய கிரகத்தின் எல்லா விதிகளையும் மீறி